Vijay TV தொகுப்பாளினியான பிரியங்கா தேஷ்பாண்டே நேற்று திடீரென இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். அவர் டிஜே வசி என்பவரை மறுமணம் செய்திருக்கிறார். எந்தவித அறிவிப்புமின்றி சர்ப்ரைஸாக பிரியங்கா தேஷ்பாண்டே தன்னுடைய இரண்டாவது திருமணத்தை நடத்தி முடித்துள்ளார். இதில் பிக்பாஸ் பிரபலங்களான அமீர், பாவனி ஆகியோரும் கலந்து கொண்டனர். பிரியங்கா தேஷ்பாண்டேவின் இரண்டாவது திருமணம்தான் தற்போது சோசியல் மீடியாவில் ஹாட் டாபிக்காக உள்ளது. பிரியங்கா தேஷ்பாண்டே இரண்டாவது திருமணம் செய்த டிஜே வசி யார் என்பதுதான் இணையத்தில் பலரும் வலைவீசி தேடி வரும் கேள்வியாகும். வசி டிஜேவாக பணியாற்றி வருகிறார். பல கார்ப்பரேட் நிகழ்ச்சிகள் மற்றும் பப்புகளில் டிஜேவாக பணியாற்றியுள்ள இவர் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஒன்றையும் சொந்தமாக நடத்தி வருகிறார். ஒரு நிகழ்ச்சி ஒன்றில்தான் பிரியங்காவுக்கும் வசிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியிருக்கிறது. அதன் பின்னர் இருவரும் குடும்பத்தினர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டுள்ளனர். பிரியங்கா தேஷ்பாண்டேவின் இரண்டாவது கணவர் வசி நரைத்த முடியுடன் வயதானவர் போன்ற தோற்றத்தில் இருந்ததால் அவரின் வயது என்ன என்பதை தெரிந்து கொள்ளவும் ரசிகர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். டிஜே வசிக்கு தற்போது 42 வயதாகிறது. அவரை விட பிரியங்கா தேஷ்பாண்டே 10 வயது இளையவர். அவருக்கு தற்போது 32 வயதுதான் ஆகிறது. பிரியங்கா தேஷ்பாண்டே தன்னை விட 10 வயது மூத்தவரை திருமணம் செய்து கொண்டுள்ள தகவல்தான் தற்போது இணையத்தில் காட்டுத்தீ போல் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது.